இருநூத்தி பதினாலாவது தீப ஆராதனையிலே சண்முகப் பெருமான் இவ்வளவு அடுக்கடுக்கான சில திருச்சொற்களை சொல்லி இதில் கேட்க இருப்பதையெல்லாம் பார்த்து உள்வாங்கி எழுதி வைத்து படித்தீர்கள் என்று சொன்னால் கடமைக்கும் முள்ளுக்கும் வட்டத்துக்கும் உள்ள அனைத்துக்குமே விவரங்கள் நன்கு அறிவீர்கள். தெளிவுகள் தானாக அணை போன்று உடைத்து நீர்வீழ்ச்சி போன்று நமது புத்திக்கு செல்லும். கரோகரா வளரும் முருகன் அருள். இடைவிடாத ஓட்டம், அதில் இருக்கக்கூடிய நன்மைகளுக்கு உண்டான தீர்வு திருத்தம். இந்த தீர்வு திருத்தத்திற்கு வட்டமிடும் ஓர் சக்தி அது எதிர்கொள்கின்றதாக வருகின்றதா, பிடித்த வண்ணமாக இருக்கிறதா, இல்லை ஏணிகளாக காட்டுகிறதா, ஏக்கங்களாம் மறக்க வருகிறதா, ஏற்றம் தர விரும்புகிறதா, எண்ணத்தை தூண்ட வருகிறதா, இல்லை நாம் நினைத்ததை நிறைவேற்ற வருகிறதா, நமது தடுமாற்றத்தை நிலைநிறுத்த வருகிறதா, நமது தாகத்துக்கு நீர் கொடுக்க வருகிறதா, நமது தடைகளை உடைக்க வருகிறதா, நமக்கு உண்டான உடைமைகளை கொடுக்க வருகிறதா, சாதகமில்லாமல் நம்மை பாதுகாக்க வருகிறதா, இல்லை பாதகம் இல்லாமல் நம்மளை பாதுகாத்து கொள்ள நாம் நினைக்கிறோமா? இந்த நினைப்பவையெல்லாம் ஒன்று கூட வைக்கின்றது ஓர் மந்திரம். அந்த மந்திரத்துக்குள் நுழைவாயில் இருக்கின்றது, திறக்கவோ மனது தயங்குகிறது. இந்த நுழைவாயில் இருந்தும் எண்ணங்கள் எதிரும் புதிருமாக இருக்கிறது. அதை நன்மைகள் பெருகிக் கண்ட வேண்டும் என்பது அது கடமையாக உணர்வது. கடமை என்றால் அந்த கடமையை நாம் தவறாமல் செய்யும் பொழுது அந்த கடமைக்குள் இருக்கின்ற முள் நகராமல் இருக்கும். இந்த முள் எங்கும் நகராது, யாரையும் பார்க்காது, யாருக்காகவும் நிற்காது, யாரையும் கேள்வி கேட்க வைக்காது. அப்படி யாராவது ஒருவன் கேள்வி கேட்க மாட்டானா என்று இந்த முள் ஏங்கும். ஆனால் யாரும் கேள்வி கேட்க முடியாது என்பதை அந்த முள்ளுக்கு தெரியும். இந்த முள்ளாகப்பட்டது எவ்வளவு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு வார்த்தைகளாக, கடமைகளாக, உணர்வுகளாக, தூண்டுதலாக, இன்பமாக, துன்பங்களை எல்லாம் விளக்கக்கூடிய கதிர் ஒளியாக இந்த முள் நமது மனதில் நின்று கொண்டே இருக்க வேண்டும். இந்த முள் ஒன்று நமது மனதில் நின்றுவிட்டது என்று சொன்னால் இந்த வட்டமிடுவது எல்லாம் தானாக வந்து நமது தேவைகளை அனைத்தையும் பூர்த்தி பண்ணுவார். இருநூத்தி பதினாலாவது தீப ஆராதனையிலே சண்முகப் பெருமான் இவ்வளவு அடுக்கடுக்கான சில திருச்சொற்களை சொல்லி இதில் கேட்க இருப்பதையெல்லாம் பார்த்து உள்வாங்கி எழுதி வைத்து படித்தீர்கள் என்று சொன்னால் கடமைக்கும் முள்ளுக்கும் வட்டத்துக்கும் உள்ள அனைத்துக்குமே விவரங்கள் நன்கு அறிவீர்கள். தெளிவுகள் தானாக அணை போன்று உடைத்து நீர்வீழ்ச்சி போன்று நமது புத்திக்கு செல்லும், நமது கண்களுக்கு தெரியும், நமது நாவு பாடும் என்பதை சண்முகப் பெருமான் இருநூத்தி பதினாலாவது தீப ஆராதனையிலே இதை கூறியுள்ளார் என்பதை பதிவு செய்து தவசித்தர் முருகனடிமை கோவை இருநூத்தி பதினாலாவது தீப ஆராதனையில் எத்தனையோ தீபாராதனைகள் பார்த்திருப்போம். ஒவ்வொரு தீபாராதனையும் ஒவ்வொரு விதமாக நம்மளை வந்து முருகன் வந்து வழி நடத்துகிறாரு. அதை நாம் எப்படி அதில் கவனம் செலுத்தி நமக்கு நாமே ஆசிரியராக இருந்து மாணவனாக பயின்று அந்த கடமை என்பதை உணர்ந்து முள் என்பதை பிடித்து முருகன் என்பதை உள்நிறுத்தி வணங்குங்கள். ஓம் சரவணபவா. என்ற வாரம் நீங்கள் கொடுக்குற மாதிரி இவங்க வந்து எத்தனாவது? மூணாவது மூணாவது பக்தனாக இவங்க வந்து இந்த வஸ்திரத்தை வாங்கிட்டு போனாங்க. ஒரு வாரம் அவங்களுக்கு வேண்டியதை என்ன வேணுமோ அதை முருகப்பெருமான்கிட்ட வணங்கி இந்த வாரம் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய பேர் வந்து தீபா தனபாலன்.